ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். பிபி நாச்சியார் திருவடிகளே சரணம். இந்த பகுதியில் நம்ம பிபி நாச்சியாருக்கு எந்தெந்த பெருமாள் கோவில்களில் சன்னதிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களை பற்றின மற்ற சிறப்புகளையும் நம்ம பார்க்க போகிறோம். பிபி நாச்சியாருக்கு எந்தெந்த பெருமாள் கோவில்களில் சன்னதிகள் இருக்குது அப்படின்றத தேடும் பொழுது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி தெரிய வந்தது. டெல்லி சுல்தான் தன்னுடைய தளபதியான அலாவுதீன் கில்ஜியை தென்னிந்தியாவை நோக்கி படையெடுக்க அனுப்பினார். அப்படி இருக்கும் பொழுது அவங்க முதலில் வந்து வெற்றி கண்டது
கோசாலா தேசமாகும்.
அப்புறமாகவே அவங்க வந்து பாண்டிய தேசம் மற்றும் ஸ்ரீரங்கத்தை நோக்கி படையெடுத்தாங்க. கோசாலா தேசத்துல வெற்றி கண்ட உடனே அங்க இருக்கக்கூடிய கோவில்கள்ல இருக்கக்கூடிய விலைமதிப்பான பொருட்கள், விக்கிரகங்கள், அப்புறமா அந்த தேசத்துல இருக்கக்கூடிய வளங்கள், இது எல்லாத்தையுமே அவங்க கொள்ளடிச்சுக்கிட்டு போனாங்க. அதற்கப்புறமாக ஆட்சி செய்த மன்னர் என்ன செய்தார் என்றால், அந்த இடத்துல வைஷ்ணவிசம் இருக்கக்கூடாது அப்படி என்பதற்காக வைஷ்ணவர்கள் எல்லாரையுமே அங்கிருந்து வெளியேற்றினார். கோவில்கள்ல பூஜைகள் எதுவும் நடக்கக்கூடாது என்று ஆணை பிறப்பித்தார். இப்படி இருக்கும் பொழுது அன்றைய தான் இப்ப இருக்கக்கூடிய கர்நாடகாவாகும்.
கோசாலா தேசம்
பிறகு ராமானுஜர் கர்நாடகாவை நோக்கி சென்றிருந்தார். அப்பொழுது அங்கிருந்த மக்கள் அவரிடம் வந்து, இங்க இருக்கக்கூடிய வைஷ்ணவர்களை எல்லாம் ராஜா வெளியேற்றி விட்டார், பெருமாள் கோவில்களையும் அவர் மூடிவிட்டார், அவற்றை எல்லாம் சரி செய்து தர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தாங்க. அதற்கேற்ப ராமானுஜரும் அதற்கான பணிகளில் ஈடுபட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது அங்கே ஆட்சி செய்து வந்த விட்டலன் என்ற ராஜாவை அவர் பார்த்தாரு. அவர் வந்து ஜெயின மதத்திற்கு மாறி அதுல நம்பிக்கை கொண்டு இருந்தாரு. அவரை திரும்பவும் வைஷ்ணவராக மாற்றி இங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களை எல்லாம் திரும்பவும் வந்து புனரமைப்பு செய்தாரு. அப்படி இருக்கும் பொழுதுதான் மேல்கோட்டையில திருநாராயணபுரத்தில் நாராயணர் கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலையும் ராமானுஜரே விட்டலன் ராஜாவின் உதவியோடு புனரமைத்தாரு. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளின் உற்சவர் சிலை அந்த கோவில்ல காணப்படல. இதனால் ராமானுஜர் தினமும் பெருமாளிடம் வேண்டியது, பெருமாளே, உங்களது உற்சவர் சிலை எங்கே இருக்குன்னு தெரியணும், அப்பொழுதுதான் இங்கே விழாக்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் மற்றும் அனைவரும் நன்மை பெறுவாங்க அப்படின்னு வேண்டிக் கொண்டிருந்தாரு. இப்படி ராமானுஜர் பல நாள் வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கனவுல ஒரு நாள் பெருமாள் காட்சி தந்து அவருடைய உற்சவர் சிலை டெல்லி சுல்தானின் மகளிடமே இருக்கிறது என்பதனை கூறிவிட்டார்.
உடனே ராமானுஜரும் டெல்லியை நோக்கி புறப்பட்டார். அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய மன்னரிடம், இங்கேயே கர்நாடகா மேல்கோட்டையில் இருக்கக்கூடிய நாராயணருடைய உற்சவர் சிலை இருக்கு, அதனை எங்களுக்கு திரும்பி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு ராஜாவும் சரி என்று பல உற்சவ மூர்த்திகளை காமித்தார். ஆனால் அங்கே ராமானுஜர் தேடி வந்த நாராயணருடைய உற்சவர் சிலை இல்லை. பிறகு ராமானுஜர் மன்னரை நோக்கி கூறியது, மன்னரே, உங்களது மகளிடமே நாராயணருடைய உற்சவர் மூர்த்தி இருக்காரு என்று கூறினார். மகளோ அந்த புறத்துல இருக்காங்க. மன்னர் கூறியது என்னவென்றால், ராமானுஜரே, உங்களுக்கு ஒரு நிபந்தனை. நீங்க அந்த உற்சவ மூர்த்தியை எடுத்துக்கொண்டு போகலாம். ஆனால் நீங்கள் கூப்பிட்ட உடனே உற்சவர் மூர்த்தி உங்களிடம் வந்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம் என்று நிபந்தனை விதித்தார். உடனே ராமானுஜர் ஒரு இனிமையான பாடலை பெருமாளை நோக்கி பாடினார். வாராய் என் செல்லப்பிள்ளை என்று அவர் அழகாக பாடிய உடனேயே உற்சவமூர்த்தி அந்த புறத்தின் கதவை திறந்து கொண்டு வந்து ராமானுஜரின் மடியில் அமர்ந்து கொண்டார். அப்பொழுதே ராமானுஜர் அந்த நாராயண பெருமாளின் உற்சவருக்கு செல்லப்பிள்ளை என்ற பெயரை வைத்தார். அதனாலேயே மேல்கோட்டையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு இப்பொழுதும் செல்லப்பிள்ளை என்று சொல்லப்படுகிறது. பிறகு ராமானுஜர் உற்சவமூர்த்தியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு கர்நாடகா மேல்கோட்டையில் இருக்கக்கூடிய நாராயணர் கோவிலை அடைஞ்சாரு. அங்கேயே உற்சவமூர்த்தியை வைத்து பூஜைகள் எல்லாம் செய்து விழாக்கள் எடுக்க தொடங்கினாங்க. இப்படி இருக்கும் பொழுது இளவரசிக்கு பெருமாளின் பிரிவை தாங்க முடியவில்லை. அதனால அவங்களும் தன் படையோடு திரும்பவும் ராமானுஜரை பின்தொடர்ந்து கர்நாடகாவிற்கு வந்திருக்காங்க. அப்ப இருந்த கர்நாடகா ரைவல் என்ற ராஜ்யத்திற்கு கீழே இருந்திருக்கு. இந்த படையோடு உள்ள செல்ல முடியாது என்பதனால் இளவரசி மட்டும் அந்த ஊருக்கு படையினரை நிறுத்திவிட்டு அவங்க மட்டும் இறங்கி ஊருக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிறகு அங்கே இளவரசிக்கு கோவிலில் நுழைய தடை விதிக்கப்பட்டது. பிறகு பெருமாளை நோக்கி அங்கேயே அமர்ந்து தியானம் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அதன் பின்னர் இளவரசி அங்கேயே பெருமாளை நினைத்து தன் உயிரை விட்டார் மற்றும் பெருமாளுடன் ஐக்கியமாகிவிட்டார். இந்த செய்தி ராமானுஜரின் காதுக்கு எட்டியவுடனே அவர் மிகவும் வருந்தினார். உடனே
பீபி நாச்சியாரைப் போல ஒரு விக்கிரகம் செய்து
திருநாராயணர் மூலவரின் பாதங்கள்லேயே அதனை வைத்து விட்டார் ராமானுஜர். இன்றைக்குமே பீபி நாச்சியாருக்கு முதலில் நெய்வேத்தியம் செய்யப்பட்டு பிறகு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்வார்களாம். அது மட்டும் இல்லாமல் பீபி நாச்சியாருக்காக அங்கே கோவில் 9 மணிக்கே திறக்கப்படுகிறது. ஏனென்றால் பொறுமையாகவே எழுந்திருக்கும் வழக்கம் கொண்டிருப்பதனால். இவ்வாறு மேல்கோட்டையில் இருக்கக்கூடிய நாராயணர் கோவில்ல பீபி நாச்சியார் பெருமாளின் திருப்பாதங்கள்லேயே அவங்களது சந்நிதியை கொண்டிருக்காங்க.
அடுத்தது ஆந்திர பிரதேஷ் மாவட்டத்தில் கடப்பா என்ற இடத்துல வெங்கடேஸ்வர பெருமாள் கோவில் ஒன்று அமைந்திருக்கு. அங்கே பிபி நாச்சியாருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கு. உகாதி அன்றைக்கு இஸ்லாமியர்கள் தங்களுடைய இல்லங்களெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு எந்த அசைவ உணவும் அன்றைக்கு எடுத்துக்கொள்ளாமல் வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலுக்கு வந்து வழிபடுவார்களாம். ஏனென்றால் வெங்கடேஸ்வர பெருமாள் தங்களது இளவரசியான பிபி நாச்சியாரை திருமணம் செஞ்சதுனால அவர்கள் வெங்கடேஸ்வர பெருமாளை தங்களுடைய மருமகனாக பார்க்குறாங்க. அதனால அன்றைய தினம் கோவிலுக்கு வந்து தேங்காய் உடைத்து மற்றும் வெல்லம் போட்ட இனிப்புகளை பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்வாங்களாம். இது காலம் காலமாக நடந்து கொண்டு வரக்கூடிய வழக்கமாகும். இந்த கோவில்லையே நாம மதங்களை கடந்து இறைவனிடம் நம்ம காட்டக்கூடிய அன்பிற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகும். இதனால் இறைவனுக்கு எந்த விதமான மதமோ ஜாதியோ கிடையாது. அன்பு மட்டுமே அவரை அடைய வழி என்பது மிக தெளிவாக தெரிகிறது. பிறகு மூன்றாவதாக முதல் பகுதியில் பார்த்தது போல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல பிபி நாச்சியாருக்கு தனி சன்னதி அமைந்திருக்கு. இவ்வாறு 3 இடங்கள்ல பிபி நாச்சியாருக்கு சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. எப்படி இருந்தாலும் அது ஸ்ரீரங்கநாதராக இருந்தாலும் சரி, மேல்கோட்டை நாராயணராக இருந்தாலும் சரி, பிபி நாச்சியார் அன்பு செலுத்தியது பெருமாளிடமே மற்றும் அவரையே அவர் அன்பினால் ஜெயித்துவிட்டு அடைந்து விட்டார். அவர் எந்த பெயரில் இருந்தாலும் அவர் பெருமாளே. அவனுக்கு எந்த விதமான மதமோ ஜாதியோ கிடையாது. அன்பு மட்டுமே அவரை அடைய வழி என்பது மிக தெளிவாக தெரிகிறது.
ராமானுஜர் மேல்கோட்டை நாராயணரது உற்சவரை மீட்டு வந்ததை இப்போதும் பல பெருமாள் கோவில்களில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய சிறப்புமிக்க பிபி நாச்சியாரின் திருவடிகளுக்கு சரணம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். பிபி நாச்சியார் திருவடிகளே சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.